ரத்ததானம் வழங்கிய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்திற்கு நெல்லை மாவட்ட ஆட்சியர் விருது வழங்கி பாராட்டு. உலக இரத்த கொடையாளர்கள் தினத்தை முன்னிட்டு நெல்லை மாவட்ட அரசு மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் இரத்த கொடையாளர்கள் தினத்தில் இரத்த கொடையாளர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மருத்துவமனையின் முதல்வர் ரேவதி தலைமை தாங்கினார். நெல்லை மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு இரத்த கொடையாளர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டினார். இதில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை சேர்ந்த இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோருக்கு விருது வழங்கி பாராட்டினார்.
இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் இன்று நிலவட்டுமாக. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்டம். இந்த நெல்லை மாவட்டம் சார்பாக அஹ், நெல்லை அரசு மருத்துவமனையில் தொடர்ந்து குருதி கொடைகள் மூன்று முறை குடித்த இருபத்தி ஏழு சகோதரர்கள் இதன் மூலமாக மாவட்ட கலெக்டர் அவர்களிடத்தில் இந்த அவார்டுகளை இன்றைய தினம் வாங்கியிருக்கின்றார்கள். இதில் எல்லா புகழும் இறைவனுக்கு தான். இந்த ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இ- அன்றாடம் டெய்லி இந்த ஜிஹெச்ஐ இரத்த தானங்கள் அதிகான அதிகமான முறையில் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையாகவே இன்றைக்கு தொடர்ந்து கொடுக்கக்கூடிய சகோதரர்கள் இன்று என்ன செஞ்சாங்க, இந்த இரத்த தானத்தை செய்த காரணத்தினால் இவர்களுக்கு அவார்டு வழங்கப்பட்டது. இந்த தானம் என்பது இறைவன் எங்களுக்கு சொல்லக்கூடிய அடிப்படையில் நாங்கள் இந்த இரத்த தானத்தை துயர்ந்து செய்து கொண்டு இருக்கிறோம். இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் வழி தவறி போய் கொண்டிருக்கிறார்கள். கெட்ட செயல்களில் ஈடுபடுவத, மது அருந்துவது, இந்த மாதிரி இதில் இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்களை கண்டறிந்து அவர்களை திருத்தி இந்த மாதிரி மருத்துவ ஆஹ், சேவையாக செய்யக்கூடிய முழு செயலை இந்த ஜமாத் செய்து கொண்டு இருக்கிறது. நன்றி, வணக்கம். என்னுடைய பேர் சாதிக், வ- நெல்லை மாவட்ட மருத்துவர் அணி செயலாளர்.